விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை. எடுத்த காரியத்தை மெதுவாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மனசுல கிளேசம் வரும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்து இருக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும். திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. இரண்டாம் இடத்துல இந்த பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும். கொஞ்சம் தடங்கள் வந்து அதற்கு பிறகு நிச்சயமாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பணியில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய சுகம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். எதிர்பாலினத்தவருக்கு செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. காஸ்மெட்டிக் ஏரியாஸில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் இடத்துல ராகு பகவான். அதனால குழந்தைகள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பரிவர்த்தனை யோகம் அமைகிறது. அதாவது அஞ்சு ஏழு பரிவர்த்தனை யோகம் அமையக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். அதனால காதல் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். சமையல் கலை வல்லுநர்கள், மருத்துவ உபகரணங்கள் விற்கிறவங்க, மருத்துவ தொழில் செய்பவர்கள் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.